என்னோட பேர் அருண். என் கூட வேலை செய்கிற சீனியர் ஆஃபீஸர் ஒருத்தர் தன்னோட ரெண்டாவது குழந்தையோட முதல் பிறந்த நாளுக்கு எல்லாரையுமே கூப்பிட்டுருந்தாரு. அவர் என் கூட நல்லா பழகுவார். ரொம்ப ஜாலியான டைப்பு. நீ மதியமே என்னோட வீட்டுக்கு வந்துடுடா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்னு சொன்னார். சரிங்க சார், வந்துடுறேன்னு சொல்லி நானும் ஃபங்க்ஷன் அன்னைக்கு மதியமே அவர் வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே அவரோட ரிலேஷன் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அவரோட சேர்ந்து டெக்கரேஷன் மற்ற சின்ன சின்ன வேலைகளெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ அங்கே ஒரு ஆண்டி என்னை கூப்பிட்டு, யாருப்பா நீ இவ்வளோ ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு கேட்டாங்க. நானும் சார் கூட வேலை பார்க்குறேன்னு சொன்னேன். அந்த ஆண்டி பார்க்க ரொம்ப அழகாக இருந்தாங்க. நான் அவங்கள சைட் அடிச்சுக்கிட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ சாரோட ஒய்ஃபும் வந்தாங்க. எனக்கு நல்ல பழக்கம், நான் அவங்கள அக்கான்னு தான் கூப்பிடுவேன். தம்பி இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. என்னக்கான்னு கேட்டேன். அண்ணி கூட மேலே போயிட்டு ஸ்டோர் ரூமில் ஜமக்காலம் இருக்கும், அதை எடுத்துட்டு வந்துறியான்னு சொன்னாங்க. நானும் சரிக்கா அக்கான்னு சொன்னேன். யாருடா அந்த அண்ணின்னு பார்த்தா எனக்கு பயங்கர சந்தோஷம். நான் சைட் அடித்த அந்த ஆண்டி தான், அவங்களோட அண்ணியாமா. வாப்பான்னு என்னை அந்த ஆண்டி கூட்டிட்டு மேலே போனாங்க. அப்போ அவங்களே என்கிட்ட பேச்சும் கொடுத்தாங்க. தம்பி நல்ல பொறுப்பாக எல்லா வேலையும் பார்க்குற, நல்ல வேலையில் வேற இருக்க, மேரேஜ் எல்லாம் ஆயிடுச்சான்னு கேட்டாங்க. நானும் உடனே அவங்கள மெய் மறந்து சைட் அடிச்சுக்கிட்டே, இல்லைங்க, உங்களை மாதிரி அழகான பொண்ணு கிடைச்சா உடனே கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொன்னேன். என்ன தைரியத்தில் நான் அப்படி சொன்னேன்னு எனக்கே தெரியல. நல்ல வேளை அவங்க அதை பெருசாக எடுத்துக்கல. அவங்க உடனே நல்லா சிரிச்சுட்டு, எது நான் பொண்ணா, எனக்கு கல்யாணமாகி 2 பிள்ளைங்க இருக்குடா, நான் 2 பிள்ளைங்களுக்கு அம்மாடா, ஆண்டிடா, என்னை சைட் அடிச்சுட்டு இருக்கியான்னு ஜாலியாக பேசினாங்க. நானும் தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு, ஆண்டியாக இருந்தா என்ன, அழகாக இருந்தா யாரை வேணாலும் சைட் அடிக்கலான்னு சொன்னேன். நல்லா தாண்டா பேசுகிற, வா அப்படின்னு இப்போ ஜமக்காலை எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி மேலே போனோம். ஜமக்காலம் எடுத்துட்டு கீழேயும் வந்துட்டோம். அப்புறம் ஈவினிங் ஆச்சு. எல்லாரும் வர ஆரம்பித்தாங்க. ஃபங்க்ஷனும் நல்லபடியாக நடந்துச்சு. நான் இடையில இடையில அந்த ஆன்ட்டியை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவங்களும் அப்பப்போ என்னை பார்த்தாங்க. நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நானும் கிளம்புறேன்னு எல்லார்கிட்டேயும் சொல்லிட்டு கிளம்புனேன். அப்போ அவங்க என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க.
நானும் அவங்கள லாஸ்ட்டாக ஒரு தடவை பார்த்துட்டு கிளம்பிட்டேன். வீட்டில் போய் அவங்களையே நினச்சிட்டு இருந்தேன். ஒரு தடவையாவது அவங்க கூட ஜாலியாக இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் அது சீக்கிரம் நடக்க போகுதுன்னு அப்போ எனக்கு தெரியலை. அப்போது ஒரு 2 வாரம் கழிச்சு ஆஃபீஸ் வேலையாக சார் வெளியில் போயிருந்தாரு. ஒரு 3 நாளைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டும் போயிருந்தாரு. அப்போ 2வது நாள் மார்னிங் நான் ஆஃபீஸில் இருந்தேன். அந்த சமயத்தில் அவ வந்தா. நான் சாரை பார்க்க வந்தீங்களா? அவர் இல்லைன்னு சொன்னேன். இல்லை இல்லை, சும்மா இங்கே ஒரு வேலையாக தான் வந்தேன், அப்படியே இங்கே வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. ஃப்ரீயாக இருந்தா வாயேன், ஒரு காஃபி சாப்பிட்டு வரலான்னு கூப்பிட்டாங்க. நான் விடுவேனா? உடனே அவங்க கூட போயிட்டேன். 2 பேரும் போய் உட்காந்து காஃபி ஆர்டர் பண்ணிட்டு பேச ஆரம்பித்தோம். அப்போ தான் அவளை பற்றி அவளே சொல்ல ஆரம்பித்தா. என்னோட பேர் பிரீத்தி, எனக்கு இப்போ வயசு 45. எனக்கு 2 பசங்க இருக்காங்க. நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் தான் வேலை பார்க்குறேன். என்னோட கணவரும் தனியார் நிறுவனத்தில் தான் வேலை பார்க்குறாரு. ஒரு ஏரியா பேரை சொல்லி அங்கே தான் நாங்கள் வசிக்கிறோன்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஃபங்க்ஷன் இவங்க புருஷனோட தங்கச்சிக்குன்னு சொன்னாங்க. நானும் அமைதியாக இது எல்லாமே கேட்டுட்டு இருந்தேன். என்னை பற்றியும் கேட்டாங்க, நானும் சொன்னேன். அதுக்கப்புறம் காஃபியும் வந்துச்சு. குடிச்சிட்டு கிளம்பும்போது உன்னோட நம்பரை கொடுடா, ஏதாவது ஆஃபீஸ் ரிலேட்டடாக தேவைன்னா கால் பண்ணுறேன்னு சொன்னாங்க. நானும் கொடுத்துட்டு வந்தேன். அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன். நாத்தனாரோட புருஷன் இருக்கும்போதே ஆஃபீஸ் விஷயத்துக்கு என்னோட நம்பரை வாங்கிட்டு போகிறானா, அப்போவே நமக்கு புரிய வேண்டாமா? எனக்கு ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு அவளே எனக்கு ஹாய்னு சொல்லி மெசேஜும் பண்ணா. நானும் ஹாய்னு மெசேஜ் பண்ணி பேச ஆரம்பித்தோம். அடிக்கடி இப்படியே பேச ஆரம்பித்தோம். நான் எப்போ மெசேஜ் பண்ணாலும் எனக்கு உடனே ரெஸ்பான்ஸும் பண்ணுவா. டெய்லி சாட் செய்வோம், ஆடியோ காலும் பேசுவோம். நல்லா எங்களோட இந்த வாழ்க்கை சந்தோஷமாக போய்கிட்டு இருந்தது. இப்படியே டெய்லி நாங்கள் ரெகுலராக பேசவும் ஆரம்பித்தோம். பேச்சு மெல்ல மெல்ல வளர்ந்துச்சு. எங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பும் உருவாச்சு. அவளை வாடி போடின்னு கூப்பிடுற அளவுக்கு எங்களோட ரிலேஷன்ஷிப் நெருக்கமாயிருச்சு. அவளும் ரொம்ப ஜாலியான டைப் தான். ஒரு நாள் நைட்டு பேசும்போது கேட்டா, லவ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு. நானும் காலேஜில் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். ஆனால் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொன்னேன். அப்புறமா அவளே கேட்டா, அவளை ஏதாவது பண்ணியிருக்கியான்னு. ஏதாவதுனா என்னன்னு நான் கேட்டேன். டே நடிக்காதடா கேடி, அவளை தான் பண்ணியிருக்கியான்னு நான் கேட்குறேன்னு சொன்னா. இப்படி ஓப்பனாக கேட்டா நானும் பண்ணியிருக்கேன்னு ஓப்பனாக சொன்னேன். ஏன் கேட்குறீங்கன்னு கேட்டேன். அவளும் சும்மா தான் கேட்டேன்னு சொன்னா. உடனே நானும் விடுவேனா? உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை எப்படி போகுதுன்னு சட்டுன்னு கேட்டுட்டேன்.
அதுக்கு அதை பற்றி ஏண்டா கேட்குற, ரொம்ப சலிச்சுக்கிட்டா. நானும் ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன். எங்கடா என் வீட்டுக்காரருக்கு சுகர் வேற இருக்கு, பத்தாத குறைக்கு அவருக்கு மது அருந்தக்கூடிய பழக்கமும் இருக்கு, அடிக்கடி மது குடிக்கிறாரு, ஏற்கனவே சுகரால் உடம்பு கெட்டு போச்சு, இப்போ மதுவால் கூட கொஞ்சம் கெட்டு போச்சு, என்னோட வாழ்க்கையே மொத்தத்தில் நாசமாக போச்சு அப்படின்னு ரொம்ப விரக்தியாக பேசினாங்க. அவளோட ஹஸ்பண்ட் நேரில் பார்க்க நல்லா தான் இருப்பார். சரி, இதுக்கு மேலே அதை பற்றி நம்ம கேட்க வேணான்னு நானும் அதை பற்றி கேட்கல. அதுக்கப்புறம் நாங்கள் ரெகுலராக பேச ஆரம்பித்தோம். ஒரு நாள் இதே டாபிக் திரும்பவும் வந்துச்சு. அப்போ நான் ஏதோ ஒரு குருட்டு தைரியத்தில் நான் வேணா ஹெல்ப் பண்ணவான்னு கேட்டேன். அதுக்கு அவ கோவப்படுவான்னு நினச்சேன். ஆனால் அவளோ இதை கேட்க உனக்கு இவ்வளவு நாள் தேவைப்பட்டுச்சான்னு ஓப்பனாக பேச ஆரம்பிச்சா. அப்பனா எனக்கு என்ன தெரியும், நான் பாட்டுக்கு ஏதாவது கேட்க போயிட்டு ஏடா கூடமாக ஆயிடுச்சுன்னா நீங்கள் இதை பற்றி உடனே உங்கள் நாத்தனார்கிட்ட சொல்லிடுவீங்கன்னா, அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி அதனால் எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, அதுதான் நான் இதை பற்றி கேட்க ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறமா நாட்கள் போக போக வீடியோ கால், ஆடியோ கால் அந்த மாதிரியான சேட்டிங் செய்கிறதெல்லாம் நாங்கள் ஆரம்பித்தோம். ஒரு நல்ல சந்தர்ப்பத்துக்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு 10 நாள் கழித்து அவள் புருஷன் ட்ரைனிங்காக மும்பைக்கு போகிறதா சொன்னாங்க. அன்னைக்கு நைட்டு பேசும்போது இந்த விஷயத்த சொல்லி நாளைக்கு மார்னிங் லீவ் போட்டுட்டு என்னோட வீட்டுக்கு வந்துடுறான்னு சொன்னாங்க. உடனே எனக்கு லொக்கேஷனையும் அனுப்பி வச்சுருந்தாங்க. இவ்வளவு நாள் இந்த சந்தர்ப்பத்துக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த சந்தர்ப்பமும் வந்துச்சு. மறுநாள் மார்னிங்கே நான் லீவு போட்டுட்டேன். அவங்க பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அவங்களும் லீவ் போட்டுட்டாங்க. அன்னைக்கு நான் அவங்க வீட்டுக்கு போனேன். அன்னைக்கு எல்லாமே எங்களுக்குள்ள நடந்துச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு நெருக்கமும் அதிகமாச்சு. அவங்க கணவர் தனியார் நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் தான் வேலை செய்கிறாரு. அதனால அடிக்கடி அவரும் வெளியூர் போக வேண்டிய வாய்ப்பு வரும். அந்த சமயத்துல எல்லாம் அவங்க என்ன வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. சில நேரம் இரவு நேரத்தில் அவங்க குழந்தைங்களை தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துருவாங்க. என்னை நைட்டு வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. நானும் வீட்டுக்கு போவேன். நாட்கள் போக போக நாங்கள் அடிக்கடி சந்திக்கணும்னு முடிவு பண்ணோம். அதனால் நான் குடியிருந்த வீட்டை காலி பண்ணிட்டு அவங்களோட வீட்டுக்கு பக்கத்திலேயே புது வீடு பார்த்து குடியும் போனேன். அதனால அவங்கள அடிக்கடி சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடச்சிது. அவங்க ஹஸ்பண்ட் எப்போவுமே நைட்டு தான் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவார். இதனால் சாயந்தர நேரம் நாங்கள் சந்திக்கணும்னு முடிவு பண்ணோம். அதனால் கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடிய டியூஷன் சென்டருக்கு அவங்களோட குழந்தைகளை சாயந்தரமாக அனுப்பி வச்சிருவாங்க.
அந்த கேப்பில் நான் அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவேன். இப்படியே நாட்கள் சந்தோஷமாக போய்கிட்டு இருந்தது. போக போக நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோமோ அப்படிங்கிற பயம் எங்களுக்குள்ளே ஏற்பட ஆரம்பிச்சது. எங்களோட தகாத உறவு அவரோட கணவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் பிரச்சனையாயிரும், நம்மளை பிரிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் பயப்படவும் ஆரம்பித்தோம். எங்களோட உறவு கடைசி வரைக்கும் நீடிக்கணும்னு நாங்கள் நினச்சோம். என்னை விட அந்த ஆண்டி தான் ரொம்ப விரும்பினாங்க. அப்போ தான் அந்த ஆண்டி என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்னோட கணவர் 1 கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லை, அவருக்கு சுகர் வியாதி இருக்குது. அதனால அவர் சம்பாதிக்கிற பணம் பாதி ட்ரீட்மெண்ட்டுக்கே போயிடுது. பெருசாக எதுவுமே சம்பாதிக்கலை. நான் சம்பாதிக்கிறத வச்சு தான் என் குடும்பமே ஓடுது. அது மட்டும் இல்லை, அவருக்கு மது அருந்தக்கூடிய பழக்கமும் இருக்குது. ஏற்கனவே சுகரால் உடம்பு கெட்டு போச்சு, இப்போ மதுவால் உடம்பும் கெட்டு போச்சு. அதனால் அவர் இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான். அதனால் அவரை கொலை செஞ்சிட்டோன்னா அவரோட இன்சூரன்ஸ் பணம் மொத்தமாக நமக்கு கிடச்சிரும். அதை நான் பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட்டாக போட்டுட்டேன்னா அதுலேருந்து எனக்கு நிரந்தரமான ஒரு வருமானமும் வரும். நானும் வேலைக்கு போகிறேன், அதனால எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. என்னோட கணவனுக்கு நம்மளோட விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியே அவனோட கதையை முடிக்கிறது நமக்கு எந்த வித இடையூறும் இருக்காது. நம்ம அவனை கொலை பண்ணாலும் கூட அது வெளியிலையும் தெரியாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஓப்பனாக பேசினாங்க. நானும் அவங்க மேலே இருந்த மோகத்தினால அதுக்கு சரின்னு சம்மதமும் சொன்னேன். அதுக்கப்புறமா ஒரு நாள் அவங்க அவங்க கணவர்கிட்ட என்னை அறிமுகப்படுத்தியும் வச்சாங்க. அவங்க கணவருக்கு மது குடிக்கிற பழக்கம் இருந்ததுனால நானும் வார வாரம் அவர் கூட சேர்ந்து குடிக்கவும் ஆரம்பித்தோம். நான் அடிக்கடி அவரை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரிக்கரைக்கு அழைச்சிட்டு போய் தான் நானும் அவரும் மது குடிப்போம். நாட்கள் போக போக நாங்கள் ரொம்ப நெருக்கமாக பழகி பழக ஆரம்பித்தோம். அப்போ தான் ஒரு நாள் நாங்கள் முடிவு பண்ணோம், இவரோட மது பழக்கத்தையே சாக்கா வச்சு இவரை கொலை செய்யணும்னு முடிவு பண்ணோம். நான் அன்னைக்கு அந்த ஆண்டி கிட்ட போயிட்டு நான் சொன்னேன், இன்னைக்கு நான் உங்கள் கணவரை கூட்டிக்கிட்டு ஏரிக்கரைக்கு தான் மது குடிக்க போவேன். அப்போ ஒரு கேரி பேக்கை வச்சு உங்களோட கணவருக்கு மது போதை அதிகமானதுமே ஆசை படத்தில் வர்ற மாதிரி அவரோட முகத்தில் கேரி பேக்கை போட்டு நான் இறுக்கமாக பிடிச்சிப்பேன். அதனால அவர் மூச்சு முட்டி மூச்சு விட முடியாமல் இறந்து போயிடுவார். அதுக்கப்புறம் அவரை நான் ஏரியில் தள்ளி விட்டுட்டு நான் நைஸாக அங்கேருந்து கிளம்பி வந்துடுவேன். இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ நீங்கள் போய் குடிச்சு குடிச்சு இப்படி போதையில் ஏரியில் விழுந்து நீங்கள் செத்து போயிட்டீங்களே, என்னோட 2 குழந்தைகளை தனியாக விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கதறி கதறி அழுகணும். அப்போ தான் இவங்க புருஷன் குடிச்சிட்டு போதையில் ஏரியில் விழுந்து மூச்சு முட்டி செத்துட்டான்னு எல்லாருமே நம்புவாங்க.
நம்ம மேலே யாருக்கும் சந்தேகம் வராது. நம்மளோட ரகசிய உறவு இது வரைக்கும் யாருக்கும் தெரியாததுனால நம்ம வேலை யாருக்கும் துளி கூட சந்தேகமும் வராது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த ஆன்ட்டியும் ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி சம்பவத்தன்னைக்கு நான் உங்கள் கணவரை கூட்டிக்கிட்டு ஏரிக்கரைக்கு மது குடிக்கிறதுக்காக போனேன். அவருக்கு அதிகமாக ஊற்றி ஊற்றி கொடுத்தேன். அவரும் ஓசியில் கிடைக்குதுன்னு அதிகமாகவே குடித்தாரு. போதை அதிகமாயிடுச்சு. அவரை அவராலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு போதையாயிட்டாரு. அப்போ தான் நான் என் பாக்கெட்டில் வச்சுருந்த அந்த கவரை எடுத்து அவரோட முகத்தில் போட்டு அவரால் மூச்சு விட முடியாத அளவுக்கு செஞ்சு அவரை நான் கொலையை செஞ்சுட்டேன். அந்த சமயத்தில் என்னை யாருமே பார்க்கல. அதுக்கப்புறமா நான் அவரை ஏரியில் தள்ளி விட்டுட்டேன். நான் குடிக்கும்போது கொண்டு போன அந்த மது பாட்டில் நான் என்னோட கையோட எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா 2 மது பாட்டில் இருந்துச்சுன்னா அங்கே வர்ற போலீஸ்க்கு என் மேலே சந்தேகம் வந்துடும். இன்னொரு மது பாட்டில் யாரோடதுன்னு கண்டுபிடிச்சு விசாரிக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த மது பாட்டிலை என் கையோடையே எடுத்துட்டு வந்துட்டேன். அவர் குடித்த அந்த மது பாட்டிலை நான் தொடவு கூட இல்லை. அதில் என்னோட கைரேகையும் இருக்காது. அதனால் நான் மாட்ட மாட்டேன்னு தெளிவாக இருந்தேன். அவரை நான் தள்ளி விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு என்னோட அன்றாட வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தேன். யாருக்கும் என் மேலே சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லி கடைக்கெல்லாம் போயிட்டு அங்கிருந்த சிசிடிவி கேமராலெல்லாம் என்னோட முகம் பதிகிற மாதிரி நான் பார்த்துக்கிட்டேன். இந்த விஷயத்த நான் ஏற்கனவே அந்த ஆண்டிக்கிட்டையும் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா அவங்களும் செய்தி கிடச்சது, ஏரியில் உங்களோட கணவர் இறந்து கிடக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பதறி அடிச்சுக்கிட்டு தன்னோட 2 குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போனாங்க. நான் சொன்ன மாதிரியே அவங்க அங்கே அழுது ஆர்ப்பாட்டமும் பண்ணாங்க. அவங்களோட புருஷனை கட்டிப்பிடிச்சு கதறியும் அழுதாங்க. இந்த மாதிரி குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு சொன்னால் கேட்டிங்களா? இப்படி குடிச்சு குடிச்சு கடைசியில் போதையில் போயிட்டு ஏரியில் விழுந்து இப்படி அநியாயமாக செத்து போயிட்டீங்களே, என்னையும் என்னோட குழந்தையையும் இப்படி தனியாக தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு அழவும் ஆரம்பித்தாங்க. சுற்றி நின்ன எல்லாருமே அதுதான் நடந்திருக்குன்னு சொல்லி நினச்சாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே என்ன பாவம் இந்த பொண்ணு இப்படி அந்த ஆள் குடிச்சு குடிச்சே இப்படி ஏரியில் விழுந்து செத்து போயிட்டானே, இந்த 2 குழந்தைங்களை வச்சு இந்த பொண்ணு இனி எவ்வளவு கஷ்டப்பட போகுது அப்படின்னு சொல்லி அந்த ஆன்ட்டி மேலே எல்லாருமே இறக்கவும் பட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த தகவல் போலீஸ்க்கு தெரிவிக்கப்பட்டுச்சு. ஸ்பாட்டுக்கு போலீஸும் வந்தாங்க. அவரோட கணவரோட உடலை பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சாங்க. இறுதி சடங்கு செய்யறதுக்காக உடனே பாடியையும் கொடுத்துட்டாங்க. இறுதி சடங்கும் வேக வேகமாக நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ஆன்ட்டி என்கிட்ட சொன்னாங்க, என்னோட கணவர் இறந்ததுனால அடிக்கடி விசாரிக்கிறதுக்காக என் வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க, அதனால ஒரு மாதம் நாம் சந்திக்க வேணாம், அதுக்கப்புறமா நாம் சந்திக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ ஒரு மாதமாக நாங்கள் உங்களை பார்க்காம இருக்க முடியுமான்னு சொன்னேன். அப்போ அவங்க கவலைப்படாத, நம்ம ஃபோனில் பேசிக்கலாம், வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன், நம்மளோட தொடர்பு நம்ம ஃபோனில் தொடர்ந்துக்கலாம், ஒரு மாதத்துக்கு அப்புறமா நம்ம ரெகுலராக எப்போவும் சந்திக்கிற மாதிரி சந்திக்கலான்னு சொன்னாங்க. நானும் அதுக்கு சரின்னு சொன்னேன். இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ஒரு 10 நாளுக்கு அப்புறம் சகஜமாக அவங்க என்கிட்ட பேசவும் ஆரம்பித்தாங்க. அவங்க என்கிட்ட பேசும்போது நான் சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக ஆன்ட்டியோட மாமியார் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதை ஆன்ட்டியும் கவனிக்கலை. அவங்க என்கிட்ட சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருந்ததை அவங்க மாமியார் பார்த்ததுமே அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. கணவர் இறந்து 10 நாள் கூட ஆகலை, ஆனால் இந்த மருமக யார் கூடயோ சிரித்து சிரித்து பேசுகிறாளே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சந்தேகமும் ஏற்பட்டுச்சு. இதனால் அவங்க நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு, என்னோட மருமக மகனோட மரணத்தில் எனக்கு சந்தேகம் இருக்குது, அதனால என்னோட மருமகளும் இப்போ யார் கூடயோ ஃபோனில் சந்தோஷமாக பேசிகிட்ருக்கா, இது தொடர்பாக விசாரிங்கன்னு சொல்லியிருக்காங்க. போலீஸும் இன்னும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரலை, ஆனால் அதுக்கு முன்னாடியே அவங்களோட மாமியார் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. போலீஸும் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து விசாரித்தாங்க. அப்போ ஆண்டி சகஜமாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் பேசிகிட்டு இருந்தேன், ரொம்ப நாள் கஷ்டத்தில் இருந்த உடனே அவன் ஒரு ஜோக் சொன்னான், அதை கேட்டு நான் சிரித்தேன் அப்படின்னு சொல்லி சமாளித்தாங்க. இருந்தாலும் போலீஸ்க்கு சந்தேகம் தீரலை. சரி உங்கள் ஃபோனை கொடுங்க, நாங்கள் ஆய்வு பண்ணிட்டு கொடுக்குறோன்னு சொல்லி கேட்டாங்க. இதனால் எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஃபோனில் போலீஸ் கேட்டதுமே நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், கண்டிப்பாக நாங்கள் மாட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் ஃபோனை வாங்கி சோதனை செஞ்சாங்க. போலீஸும் ஃபோனை வாங்கி செக் பண்ணாங்க. அதில் ஆண்டி என்கிட்ட அடிக்கடி பேசினது இந்த சேட்டையும் பார்த்தாங்க. அடிக்கடி எனக்கு ஃபோன் பேசின ஹிஸ்ட்ரியையும் பார்த்தாங்க. அதுக்கப்புறமா போலீஸ் முடிவு பண்ணிட்டாங்க, இதில் ஏதோ ஒரு சந்தேகம் ஏற்பட்டு அந்த ஆன்ட்டியை நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறோன்னு அந்த மாமியார்கிட்ட சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறமா அந்த ஃபோனை ஆய்வு பண்ணிட்டு கொடுக்குறோன்னு அந்த ஆன்ட்டியை அனுப்பியும் வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் 80% மாட்டிக்கிட்டோம். இதுக்கப்புறமா போலீஸ் ஃபோனை ஆய்வு பண்ணி உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்மளை விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால நம்ம அடி வாங்கி கடைசியில் உண்மையை ஒத்துக்கிறதுக்கு நாமளே உண்மையை ஒத்துக்கிட்டு சரண்டர் ஆயிடலான்னு சொன்னேன். அவங்களும் பயந்து போய் போலீஸ் அடியெல்லாம் என்னால் தாங்க முடியாதுப்பா, எனக்கே வயசாயிருச்சு, அதனால நம்ம சரண்டர் ஆயிடலான்னு சொன்னாங்க. நாங்கள் 2 பேரும் விஓவை பார்த்து நாங்கள் தான் கொலை பண்ணோன்னு சொல்லி சரண்டரும் ஆகிட்டோம். உடனடியாக அந்த விஓ போலீஸ்க்கு தகவல் கொடுத்தாங்க.
விஓ ஆஃபீஸ்க்கு வந்த போலீஸும் எங்களை கையோடு கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு உண்டான இந்த தகாத உறவு எல்லாருக்குமே தெரிஞ்சுது. எங்களோட கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததுனால நாங்கள் தான் அவரை கொலை செஞ்சோம் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சு ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சியானாங்க. இப்போ நானும் அந்த ஆண்டியும் ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருக்கோம். ஆண்டி மேலே வந்த ஆசை அவங்க கூட தனியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன்னா இப்போ நான் அவங்கள பார்க்க கூட முடியாத ஒரு நிலையில் குற்றவாளியாக சிறை கம்பிகளுக்கு பின்னாடி இருக்கேன். இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த இன்னொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.